அதிர்ஷ்டமகார்த்திகை தீபம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. விளக்கு ஏற்றும் முறையும் விரதம் கடைபிடிக்கும் முறையும். எத்தனை மணிக்கு வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும்? திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படுவதை கணக்கு வைத்தே வீடுகளில் தீபம் ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் சரியாக மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு ஆறு புள்ளி ஐந்து மணிக்கு மேல் வீடுகளில் விளக்கேற்ற வேண்டும். பழைய அகல் விளக்குகளை பயன்படுத்தலாமா? புதிதாக ஐந்து முதல் பத்து விளக்குகள் வாங்கி அதே அடு பழைய விளக்குகளையும் சேர்த்து விளக்கு ஏற்றலாம். முதல் நாளே அனைத்து விளக்குகளையும் தண்ணீரில் நினைத்து நன்றாக காய வைத்து அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் செய்து வைத்து கேள வேண்டும். எந்த திரி, என்ன எண்ணெய் பயன்படுத்த வேண்டும்? திருக்கார்த்திகை அன்று மாலை ஐந்து மணிக்கே வீட்டு வாசலில் கேயாலமிட்டு விளக்கேற்ற தயாராக எடுத்து வைத்து கேள வேண்டும். பஞ்சு திரியிட்டு நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது நெய் விளக்கு ஏற்றுவது விசேஷமானது. வீடுகளில் இருந்து எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும்? குறைந்தது இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். வாசலில் கேயாலத்தின் மீது தாம்பூலம் அல்லது மனை பலகை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். முதலில் எங்கு தீபம் ஏற்ற வேண்டும்? முதலில் வாசல் நிலை வாசலில் விளக்கு ஏற்றிவிட்டு அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டிற்குள் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். வீட்டிற்குள் ஏற்றிய விளக்கை வெளியில் எடுத்துச் செல்லக்கூடாது. வீட்டில் எங்கெல்லாம் விளக்கேற்றலாம்? படுக்கையறை, சமையல் அறை, கழிவறை என அனைத்து இடங்களிலும் விளக்கேற்ற வேண்டும். வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்ற வேண்டும். எவ்வளவு நேரம் விளக்கு எரியவிட வேண்டும்? வாசலில் வைத்துள்ள குத்து விளக்கு குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்கள் எரிந்தால் கூட பேயாதுமானது. பிறகு அதை வீட்டிற்குள் எடுத்து வைத்து விடலாம். வீட்டின் மற்ற இடங்களில் அல்லது அறைகளில் ஏற்றிய விளக்குகளை அடிக்கடி தூண்டிவிட்டு எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியமில்லை. முழுவதுமாக எரிந்து தானாக குளிரும் வரை விட்டுவிடலாம். எத்தனை நாட்கள் தீபம் ஏற்ற வேண்டும்? இதே முறையில் மூன்று நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்ற வேண்டும். மூன்று நாட்களும் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற முடியாவிட்டால் முதல் நாளில் மட்டுமாவது இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டும். அடுத்தடுத்த நாட்களில் வாசலில் ஐந்து, பூஜை அறையில் ஐந்து என்ற கணக்கில் விளக்கு ஏற்றலாம். கார்த்திகை திருநாள் விரதத்தை எப்பயாவது துவக்க வேண்டும்? கார்த்திகை திருநாள் விரதம் இருப்பவர்கள் பரணி தீபம் ஏற்றிய சமயத்தில் இருந்து தங்கள் விரதத்தை துவக்க வேண்டும். விரதம் இருக்கும் முறை என்ன? உபவாசம் இருப்பது நல்லது. முழுவதும் சாப்பிடாமல் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் எடுத்துக் கொள்ளலாம். திருக்கார்த்திகை நாளன்று நாள் முழுவதும் உபவாசத்துடன் மெளன விரதமும் இருப்பது நல்லது. எப்பயாவது விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்? நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் தீபம் ஏற்றி கார்த்திகை பெயாரி, வெற்றிலை பாக்கு, பழங்கள் நைவேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். அதற்கு பிறகு உபவாசம் மற்றும் மெளன விரதத்தை நிறைவு செய்து கேளலாம்.